இந்த ரெண்டு படத்துடைய வரவேற்பை பார்த்ததுக்கு அப்புறமா மூணாவது அடுக்கக்கூடிய இந்த மூணாவது படத்துலயும் பிரச்சனை வரும் போலயே. வெற்றிமாறனுக்கு ஒரு விடிவு காலம் வந்தாச்சு. வேற வழியே இல்லாம தனுஷோட இந்த ரெண்டு படத்தையும் ரிலீஸ் பண்றாங்க. தனுஷோடைய நடிப்புல உருவாகிட்டே இருக்கு நிறைய படங்கள். அதுல ஹிந்தி ஒன்று, தமிழ் ஒன்று அப்படின்னு சொல்லி சைமல்டேனியஸா ரெண்டையுமே பேலன்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இட்லி கடை அப்படின்ற படம் அவரோட இயக்கத்திலே உருவாகுது. இது இல்லாம நிறைய இயக்குநர்களோட கைகோர்த்து நிறைய படங்கள் பண்ண போறதாம் சொல்லிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி இப்போ ஹிந்தியில பார்த்தோம்னா ஒரு படம் எடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுல நடிச்சுட்டு மட்டும் இருக்காரு. ஆனா இவருடைய பர்த்டே இப்போ நெருங்கியாச்சு. வரக்கூடிய 28ஆம் தேதி தனுஷோடைய பர்த்டே. ஆல்மோஸ்ட் அதுக்காகவே ஆகஸ்ட் மாதம் ரிலீஸ் பண்ணி ஆகணும்னு சொல்லி இட்லி கடையை பிளான் பண்ணாங்க. ஆனா நிறைய காரணங்கள்லாம் அந்த படம் இப்போ தள்ளி போயிருச்சுன்னு வச்சுக்கோங்க. பரவாயில்ல, அக்டோபர்ல வருதுல்ல, சமாளிச்சுப்போம் அப்படின்ற மாதிரி தான் இருக்காங்க. ஆனா இந்த டைம் இவருடைய பர்த்டேக்கு என்ன படத்தை ரிலீஸ் பண்றது அப்படின்னு பார்த்தா செல்வராகவனுடைய இயக்கத்துல Pudhupettai அப்படின்ற ஒரு படம் வந்துச்சு இல்லையா, அந்த படத்தை இப்போ ரீ ரிலீஸ் பண்றதுக்கு பிளான் பண்ணியாச்சு. அதே மாதிரி தமிழ்ல Ambikapathy அப்படின்னு ரிலீஸ் பண்ண திரைப்படம் ஆல்மோஸ்ட் இந்த படம் ஹிந்தியில சூப்பர் ஹிட், ஒரு 100 கோடி ரூபாய் வசூல் ஏஆர் ரஹ்மானோட இசையில. ரெண்டு படத்துலையுமே பாட்டை சொல்லவா வேணும் அப்படின்ற மாதிரி ரெண்டு பக்கமும் டிஃப்ரெண்ட் ஃபிளேவர்ல ஹிட் அடிச்ச திரைப்படங்கள். இது ரெண்டுத்தையுமே இப்போ ரிலீஸ் பண்ணலான்னு பிளான் பண்ணியிருக்காங்க. ஆகஸ்ட் 1ஆம் தேதி இந்த Ambikapathy திரைப்படத்தையும் அதே மாதிரி இந்த Pudhupettai திரைப்படத்தை பர்த்டே அன்னைக்கே ரிலீஸ் பண்ணலாமா அப்படின்ற மாதிரிலாம் பிளான் பண்ணிட்டு இருக்காங்களா. சீக்கிரமாவே தனுஷோடைய இந்த ரெண்டு திரைப்படத்தையும் ரீ ரிலீஸ் பண்ண போறாங்க. பூரி ஜெகநாதன் அப்படின்னு சொல்லும்போது தெலுங்குல முன்னணி இயக்குநர்களுடைய பட்டியலில் கண்டிப்பா இவருக்கு ஒரு இடம் இருக்கும். ஏன்னா 2000ல இவர் எடுத்த பத்ரி படம் ஹிட்டு, அப்புறமா போக்கிரி, மகேஷ் பாபு வச்சு இது எல்லாமே மாஸ் வசூல் வேட்டையான திரைப்படங்கள்னு பார்க்கப்படுது. அப்பவும் சரி இப்பவும் சரி நல்ல ட்ரெண்ட் செட்டிங்கான இயக்குனர் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இவருடைய இயக்கத்துல விஜய் சேதுபதி நடிக்க போறதா சொல்லியிருந்தாங்க. இப்பதான் விஜய் சேதுபதியுடைய மகன் நடிப்புல ரிலீஸ் ஆன ஃபீனிக்ஸ் அப்படின்ற படம், அந்த படத்தை பத்தி கலவையான விமர்சனங்கள்லாம் ஓடிக்கிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் விஜய் சேதுபதியுமே அவருடைய படத்துக்காக பெரிய ஈகர்னஸோட காத்துட்டு இருக்காரு. ஏன்னா இந்த படம் கண்டிப்பா ஒரு பெரிய கேம் சேஞ்சரா இருக்கும் தெலுங்கு இண்டஸ்ட்ரியில. அண்ட் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரி இந்த படத்தை தெலுங்குலையும் சரி தமிழ்லையும் சரி ஒரு பெரிய எக்ஸ்பெக்டேஷன் வச்சு தான் காத்திருக்காங்க. சம்யுக்தா அதில் கதாநாயகியா நடிக்கிறாங்க, விஜய் சேதுபதியோட சேர்ந்து தபு இதில் நடிக்கிறாங்க. இன்னும் நிறைய நடிகர்கள் இந்த படத்துடைய ஷூட்டிங் ஆரம்பிக்க போறதா சொல்லிட்டு இருந்தாங்க. முன்னாடி ராதிகா ஆப்தே தான் கதாநாயகின்னு சொன்னாங்க, அதை மாத்துனாங்க. இப்படி நிறைய சேஞ்சஸ் நடந்துட்டே இருந்ததுனால படத்துடைய ஷூட்டிங்க்கு போக முடியாமே இருந்துச்சு. ஆனால் இப்போ ஒரு வழியாக இந்த படத்துடைய ஷூட்டிங்கை கிளப்புறோம் அப்படின்ற மாதிரி சொல்லி படத்துடைய ஷூட்டிங்கை ஆரம்பிச்சிருக்காங்க. ஹைதராபாத்தில் ஒரு சின்ன செட்டு போட்டு அங்கேயே படத்துடைய ஷூட்டிங் ஆரம்பிச்சிருக்காங்களாம். இப்போ வரைக்கும் அங்கே மட்டும்தான் ஷூட் ஸ்கெடியூல் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஸ்கெடியூல், அடுத்தடுத்ததுல மேபி லொக்கேஷன் சேஞ்சாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. 2023ல ரிலீஸ் ஆன படங்கள்ல போர் தொழில் படத்தை மட்டும் தனியாக தூக்கி பார்க்கலாம். ஏன்னா அந்த படம் ரொம்ப டிஃப்ரெண்டான ஒரு ஜேர்னர், ரொம்ப த்ரில்லிங்காகவும் அன்எக்ஸ்பெக்டடான நிறைய சீன்ஸ் இந்த படத்தில் இருக்கும். அதனாலேயே விக்னேஷ் ராஜா என்னதான் ஒரு அறிமுக இயக்குனராக இருந்தாலும் இந்த படம் மூலியமா அவருக்கு ஒரு பெரிய வாழ்க்கையை அமைஞ்சிருக்குன்னு தான் சொல்லணும். நிறைய பேர் இந்த படத்துக்கு வாழ்த்துக்களை சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் அதுக்கப்புறமா எந்த படமே பண்ணாமல் இருக்காரு. கிட்டத்தட்ட ஒரு 1.5 வருஷம் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, இல்லை 2 வருஷமே வச்சுக்கோங்க. ஆனால் இப்போ தனுஷோட சேர்ந்து ஒரு படம் பண்ண போறதா சொல்லியிருக்காங்க.
அப்ப இருந்தே ஐடியா தனுஷ்க்கு இருந்திருக்கு. ரொம்ப நெரிசலாக இருந்ததுனால தான் பேச முடியல. ஆனால் ஒரு கதை வேணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. கூப்பிட்டு விக்னேஷ் ராஜா கிட்ட கேட்டு தனுஷுக்கும் அந்த கதை ரொம்பவே பிடிச்சி போனதுனால படத்தை உடனே ஸ்டார்ட் பண்ணுறோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. படத்துடைய கதாநாயகியா இப்போ வரைக்கும் சென்சேஷனலாக இருக்கக்கூடிய மமிதா பைஜுவே போடுவோமா அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்கிறதா சொல்கிறாங்க. முன்னாடி வரைக்கும் பேசிக்கிட்டு தான் இருந்தாங்க. இப்போ ஏதோ சீக்கிரமாக அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டே வந்துன்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம். காக்கா முட்டை, விசாரணை, வடசென்னை இந்த மாதிரியான படங்கள்லாம் தயாரித்த ஒரு இயக்குனராக வெற்றிமாறன் பார்க்க போறாரு. இதன் மூலியமா நல்ல சிறந்த தயாரிப்பாளர்னு சொல்லி நிறைய விருதுகளும் வாங்கியிருக்காருன்னு வச்சுக்கோங்க. ஒரு சில திரைப்படங்கள் அவரே இயக்கியிருந்தாலும் படத்தில் தயாரிப்பு நிறுவனமாகவும் விருது வாங்குறதுன்றது சாதாரண விஷயமா. அப்படி இருக்கும்போது இவருடைய தயாரிப்பில் அடுத்ததாக ஒரு திரைப்படம் உருவாகுதுன்னு சொல்லியிருந்தாங்க. அதுதான் பேட் கேர்ள் அப்படின்ற திரைப்படம். அறிமுக இயக்குனரான வர்ஷா பரத்துடைய இயக்கத்தில் பேட் கேர்ள் அப்படின்ற படம் உருவாகி இருந்துச்சு. பிப்ரவரி 7ஆம் தேதியே இந்த படத்தை ரிலீஸ் பண்ணோம் அப்படின்ற மாதிரிலாம் பிளான் பண்ணியிருந்தாங்க. ஏன்னா இனிஷியல் ரிலீஸ்லேயே நிறைய சிக்கல்கள்லாம் வந்துக்கிட்டே இருந்துச்சு. பெரிய பிரச்சனைகள்லாம் வந்துட்டு இருக்கே அப்படின்னு சொல்லி ஃபெட்டப்பாக இருந்தாங்க. பட் இப்போ அதெல்லாம் ஓஞ்சு போய் ஒரு வழியாக இந்த திரைப்படத்தை ஓரளவுக்கு ரசிகர்கள் நல்ல விதமாகவே ஏற்றுப்பாங்க அப்படின்ற நம்பிக்கையும் வந்துருச்சு. அதனால சீக்கிரமாகவே இந்த திரைப்படத்தை ஓடிடியில் எப்போ ரிலீஸ் அப்படின்ற மாதிரியும் சொல்ல போகிறதா சொல்லியிருக்காங்க. அதுக்கான அப்டேட் வர்றதுக்காகவும் ரசிகர்கள் காத்திருக்காங்க. ஏன்னா இந்த படத்துடைய கதை எப்படி ஒரு பெண்ணாக பிறக்கிறது, அதுக்கப்புறமா அந்த டீனேஜில் அவங்க வளர்கிற விதம், இது எல்லாத்தையும் நம்ம கரெக்டாக மோல்ட் பண்ணுறது as a பேரண்ட்ஸான ஒரு கடமை. ஆனால் அப்படி ஒரு வேளை அவங்களால சரியாக பண்ண முடியல அப்படின்னா அப்போது அந்த பெண்ணுடைய வாழ்க்கையை சுற்றி என்னென்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும் அப்படின்றத அப்படியே படமாக்கியிருக்காங்க இந்த திரைப்படத்தில். ஒரு பெண்ணாக உணர்ந்தவங்களே இந்த படத்தை எடுத்திருக்காங்க அப்படின்னும் போது கண்டிப்பாக இந்த படம் ஒரு பெரிய அளவில் ரசிகர்களுக்கு பிடித்த மாதிரியான வகையில் அண்ட் அதே மாதிரி நிறைய அவார்ட்ஸுக்கு போகிறதுக்கும் சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சீக்கிரமாகவே இந்த படத்துடைய அப்டேட் வரும், வெயிட் பண்ணி பார்க்கலாம். இன்னைக்கு நம்மளுடைய சினிபூத்தில் சினிமா பற்றின பல விஷயங்களை பார்த்தாச்சு. இதே மாதிரி அடுத்த எபிசோடுக்கு ரெடியாக இருங்க. உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். And this is bye from Vijayasri. Take care.